அரசியலுக்கு அஜித் வர வேண்டும் என அவரது ரசிகர்கள் அழைப்பு விடுத்து அது சம்பந்தப்பட்ட போஸ்டர்களை ஒட்டி வருகிறார்கள். நடிகர் அஜித் வருகிற மே 1ஆம் தேதி 46வது பிறந்த நாளை கொண்டாட இருக்கிறார். அவர் நடித்துள்ள விவேகம் படம் விரைவில் திரைக்கு வரவும் உள்ளது. அஜித்தின் பிறந்த நாளான மே 1ல் விவேகம் படத்தின் டீசரும் வெளியாகும் என அவரது ரசிகர்கள் எதிர்பார்க்கிறார்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு என இருக்கும் அஜித் அவரது ரசிகர்களும் அவ்வாறே இருக்க வேண்டும் என கருதி அரசியல் மற்றும் கோஷ்டி சண்டையை தவிர்க்க தனது ரசிகர் மன்றத்தை கலைத்து விட்டார். ஆனாலும் அவரது ரசிகர்கள் அஜித்தை தலையில் வைத்து கொண்டாடி வருகிறார்கள். அஜித்தின் பிறந்த நாளை முன்னிட்டு தென் மாவட்டங்களில் அவரது ரசிகர்கள் போஸ்டர், பேனர் என பிரமாதப்படுத்தி வருகிறார்கள். மதுரையை சேர்ந்த அவரது ரசிகர்கள் அரசியலுக்கு அஜித் வர வேண்டும் என கோரிக்கை விடுத்து போஸ்டர் ஒட்டியிருக்கிறார்கள். அதில் தோல்வி என்ற வார்த்தை கூட வெற்றி பெறும் முன்னால், நீ தலையசைத்தால் தமிழ்நாடு உன் பின்னால் என குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் அஜித் ரசிகர்கள் மே 1 தல தினம் என கொண்டாட முடிவெடுத்து தமிழகம் முழுவதும் போஸ்டர் ஒட்டி வருகிறார்கள்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.